ஆறில் போய் கேது உட்கார்ந்துருக்கிறதுங்கிறது ஒரு வகையில் நல்லது அப்படின்னா கூட ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப மீனராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். குரு வந்து அவருடைய பார்வை பலன் வந்து எட்டாம் இடத்துக்கு படுறதில்ல. அப்போ என்ன பண்ணுவாருன்னா ஆயுள் தீர்க்கமாக இருக்கும்.
நம்ம கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு, அவங்க அம்மா, உங்கள் அம்மா, உங்கள் அக்கா, அவங்க அம்மா, அக்கா எல்லாம் ஒரே மாதிரி இருப்பாங்க. இந்த வருடம் ஃபுல்லாக நீங்கள் நிறைய இடம் வாங்குவீங்க. சொத்துக்கள் சேருவதற்கான வாய்ப்புகளாக இருக்கும்.
நான் ஆஸ்ட்ரோ முத்து ரமா பாலாஜி, ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம், கோவையிலிருந்து. இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி நடக்க இருக்கக்கூடிய ராகு கேது பயிற்சிக்கான பலன்கள் மீன ராசி மீன லக்னக்காரர்களுக்கு. உங்களுடைய ராசிநாதன் லக்ன அதிபதியான குரு பகவான் உங்களுடைய நான்காம் இடம் சுகஸ்தானத்துக்கு பயிற்சியாகிறார். மூன்றாம் இடத்திலிருந்து பாதி மறைவு ஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூன்றிலிருந்து நான்குக்கு போகிறார். இது ஒரு நல்ல பிளேஸ்மெண்ட்டு தான், நீங்கள் ஒன்றும் கவலைப்படுற மாதிரி எதுவும் இருக்காது. ஏன்னா சனி பகவான் இப்போது ஏழரை சனி காலம் உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கு. ஏற்கனவே சனி அவருடைய வேலையை நல்லாவே செஞ்சுட்டுருக்கார் சிறப்பாக. மீனராசிக்காரர்களுக்கு ரொம்ப ஒரு பலவிதமான மாற்றங்கள். ஏன்னா பன்னிரெண்டில் வேற போய் ராகு உட்கார்ந்துருக்கார் இல்லையா, லக்னத்தில் இருந்த ராகு இப்போ பன்னிரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துட்டுருக்கார். பல பேரை வந்து அவங்களுடைய சொந்த ஊர்ல இருந்தும் குடும்பத்திலிருந்தும் பிரித்து வெளி இடங்களுக்கோ வெளி மாநிலம் வெளி தேசம் அந்த மாதிரி அனுப்பிச்சு அலைச்சலுடன் கூடிய வேலையாக தான் இருக்குது பல பேருக்கு. அதே போல் உங்களுடைய ராசிக்கு வந்து ஆறாம் இடத்துல அமர்ந்து கொண்டு கேது வந்து என்ன செய்கிறாருன்னா ஆரோக்கியத்தில் சில தொந்தரவுகளை கொடுத்துட்டுருக்கார். சில கடன் சுமைகள் இருக்குது, உத்தியோக வகையிலும் சில தொந்தரவுகள்லாம் இருக்குது, மனசு திருப்தி இல்லாத நிலை இருக்குது. அதாவது உபஜயஸ்தானத்தில் போய் இந்த மாதிரி பாவிகள் உட்கார்றது வந்து நல்லது தான். ஆறில் போய் கேது உட்கார்ந்துருக்கிறதுங்கிறது ஒரு வகையில் நல்லது அப்படின்னா கூட ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப மீனராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா குரு பார்வையும் உங்களுக்கு அங்கே இல்லை. இதனால் நான்காம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அவர் என்னென்ன பாவங்களுக்கு அவருடைய பார்வை கிடைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்குறார், அதே போல் பத்தாம் இடத்தை பார்க்குறார், பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறார். அப்போது குரு என்ன செய்கிறாருன்னா அவருடைய பார்வை பலன் மூலமாக நீங்கள் செய்யக்கூடிய உத்தியோகத்திலேயோ இல்லை ஒரு இடம் விட்டு இடம் போய் செய்யக்கூடிய வேலைகள்லையோ நிறைய மாற்றங்களை கொடுத்து அதன் மூலமாக நன்மையை தான் அவர் பண்ண போகிறார். அலைச்சல் ரொம்ப ரொம்ப இருக்கும். அஷ்டமஸ்தானத்திற்கு வந்து குருவுடைய பார்வை படும்போது என்னாகும்னா அந்த எதிர்பாராத விஷயங்கள் நடக்கிறது இல்லை, அந்த எட்டாம் இடத்தை வந்து அவர் ரொம்ப வலுவாக்குவார். இப்போ என்ன செய்யும்னா நிறைய பிரயாணங்களை மேற்கொள்ள வைக்கும், குடும்பத்திலேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்க வைக்கும். ஜ ஏற்கனவே ஜென்மசனி காலம் அப்படிங்கிறது வந்து யார் எல்லாருக்குமே எந்த ராசி லக்னத்திற்குமே அந்த ஜென்மசனி காலம்ங்கிறது வந்து அது அவர்களை ராசிநாதனாக கொண்டு மகர கும்பமாக இருந்தால் கூட அவங்களுக்குமே அது வந்து ரொம்ப ஒரு சேலஞ்சிங் அண்ட் டெஸ்டிங் ஃபேஸ் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நம்ம மனமும் உடலும் சோர்ந்து போகிற அளவுக்கு பலவிதமான சோதனைகளை அவர் கொடுக்க தான் செய்வார். ஆனால் என்னென்னா அந்த நேரத்தில் குரு பார்வை இருந்தால் நம்ம ஓரளவு சமாளிச்சுருவோம். இப்போ கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து இப்போ இருக்கு இல்லையா, அது மாதிரி ஏழரை சனி காலத்தில் குரு பார்வை இருக்கும்போது நம்மளால் சமாளித்துக் கொள்ள முடியும். சரி, இப்போ குரு வந்து அவருடைய பார்வை பலன் வந்து எட்டாம் இடத்துக்கு படுறதில்ல. அப்போ என்ன பண்ணுவாருன்னா ஆயுள் தீர்க்கமாக இருக்கும். கொஞ்சம் ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் கொடுத்தா கூட, அதெல்லாம் பிரச்சனைகள் இருந்தால் கூட அதை வந்து நிவர்த்தி பண்ணிக்கக்கூடிய காலமாகவே இருக்கும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்கணும். எப்பயுமே புதுசாக முதலீடு பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு பார்ட்னர் ஒருத்தரை சேர்த்துக்கிறேன் என்னோட பிஸ்னஸ்க்கு, புதுசாக நான் போய் ஒரு இடத்துல பார்ட்னர்ஷிப் போடுறேன் அப்படின்னா அதெல்லாம் இப்போ பண்ணாமல் இருக்கும். அது வந்து அதற்கு உண்டான காலகட்டம் இது கிடையாது. எதிர்பாராத விஷயங்களை கொடுப்பார், நிறைய நிறைய ட்ராவலை கொடுப்பார். தொழிலில் புதுசு புதுசாக ஏதாவது சடன் சேஞ்சஸை பண்ணுறதுக்கு நம்மளை வைப்பார். அப்போது தொழில் ஸ்தானத்தையும் குரு பார்வைப்படும்போது அந்த எதிர்பாராத மாற்றங்களை கொடுத்து அதை லாபகரமாக மாற்றி கொடுத்துருவார். ஆனால் அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா ஒரு அளவாக ஒரு இன்வெஸ்ட் பண்ணி அதை நான் அப்போதைக்கு ஓட்டின்னு இருக்கேன் அப்படிங்கிற லெவலில் நீங்கள் கொண்டு போயின்னு இருக்கிறது நல்லது. ஏன்னா சனி பகவான் வந்து உங்களுடைய ராசி லக்னத்துக்குள்ளேயே உட்கார்ந்து கொண்டு உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை அவர் பார்க்குறார் இல்லையா? அப்போ என்ன ஆகும், சனி பகவான் தானும் அந்த இடத்துக்கு வந்து சில ஒரு தொந்தரவுகளை கொடுத்துருந்தா இருப்பார். சனியுடைய பார்வைப்படுற இடம் எப்பயுமே சுமாராக தான் இருக்கும், பெருசாக அதில் விருத்தி இருக்காது. இப்போ தொழிலுக்கு வந்து சனி கொடுக்குற இடைஞ்சலை எல்லாத்தையுமே வந்து குரு பகவான் தன்னுடைய ஏழு நேர் ஏழாம் பார்வையால் உங்களை சமாளிச்சுக்க கொள்ளக்கூடியதாக அவர் ஆக்குவார். அப்போது குரு பார்வை இருக்கிற காலகட்டம் வரைக்கும் நீங்கள் அப்படியே சமாளிச்சுன்னு போவீங்க. ஆனால் நடுவில் குரு வந்து அந்த கடகத்துக்கு மாறுவார் இல்லையா, அந்த காலத்தில் கொஞ்சம் ஒரு இது இருக்கும். அப்போ தொழில் மூலமாக ஒரு வருமானம் வர்றதுக்கு ஏதாவது வழி பண்ணுவார். ஆனால் அப்போது கொஞ்சம் அந்த இதில் ஒரு தொ தொய்வு விழுற மாதிரி இருக்கும். அப்போ மட்டும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போ குரு ஐந்தில், அதாவது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான கடகத்துக்கு தான் வரப்போகிறார். போனாலும் ஐந்தில் அமர்ந்து கொண்டு அவருடைய பார்வை எங்கெல்லாம் படும்னா ஒன்பது பதினொன்று உங்களுடைய ராசி லக்னம்னு பார்ப்பார். அப்போது ஆரோக்கியத்தில் ஏதாவது தொந்தரவுகள் இருந்தது, கேது வந்து சிலது டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துருந்தாலும் அதையெல்லாம் இவர் சரி பண்ணி கொடுத்துருவார். ஸோ அந்த வகையில் நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கலாம். அதனால் குரு பகவானுடைய பார்வை பலம் அப்படிங்கிறது வந்து, அதாவது நம்ம இதில் நிறைய கணக்குகள்லாம் சொல்லுவோம். உங்களுடைய லக்ன கேந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த லக்னாதிபதி போய் நாலுல உட்காரும்போது அவர் இன்னொரு கேந்திரத்தில் தானே உட்கார்றார், அது வந்து அவ்வளோ பிரபல்யமாக நல்ல பலனை கொடுத்துருமா அப்படிங்கிற சந்தேகம்லாம் இருந்தால் கூட அவருடைய பார்வை பலம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது மட்டுமே நம்மளை வந்து நல்லபடியாக வாழ வச்சிரும். அதில் இருக்கக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி பண்ணி கொடுத்துரும். அதுதான் குருவுடைய பார்வைக்கு உண்டான பலன், அதுதான். அதனால ஆரோக்கிய தொந்தரவாக இருந்தாலும் கொஞ்சம் சமாளிச்சுக்க முடியும். புதுசாக பெருசாக இன்வெஸ்ட் பண்ணி பிஸ்னஸில் ஏதாவது பண்ணணுங்கிற அந்த ஒரு ஐடியாலாம் கொஞ்சம் பொறுமையாக கையாள்வது நல்லது.
அதே போல் குடும்ப வகையிலையும் வந்து நிறைய, ஏன்னா ராகு வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார் இல்லையா, அப்போ அவர் என்ன செய்வார், மூணாம் பார்வையாக உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்ப்பார். அதே போல் அவரும் பத்தாம் இடத்தை பார்ப்பார். ராகு வந்து தொழில நல்ல விருத்தியெல்லாம் கொடுப்பார், எல்லாமே பண்ணுவார், சில தொந்தரவுகளையும் கொடுப்பார், அதே நேரத்தில் சிக்கல்களும் வரும். ஆனால் தனஸ்தானம் குடும்பஸ்தானம்ங்கிற இடத்துக்கு ராகுவுடைய பார்வைப்படும் போது அதுவுமே வந்து உங்களுக்கு கொஞ்சம் உங்களுடைய அட்டென்ஷன் குடும்பஸ்தானத்துக்கும் விழணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். அப்போது அந்த குறுகிய காலத்திற்கு குருவுடைய அந்த ஒரு டிரான்சிட் வந்து கடகத்துக்குள்ளே வரும்போது நீங்கள் கொஞ்சம் மனசளவில் கொஞ்சம் தொய்வாக இருந்த நிலை மாறி ஓரளவு ஒரு தன்னம்பிக்கையோடு நீங்கள் செயலாற்றக்கூடிய காலகட்டமாக அது நிச்சயமாக மாறும். அதனால் நான்கில் இருக்கக்கூடிய குரு வந்து தன்னுடைய பார்வை பலன் மூலமாகவே உங்களுக்கு தொழிலையும் உங்களுடைய ஆரோக்கியத்திலேயோ அப்புறம் உங்களுடைய லாபங்களையோ தொழில் மூலமாக நீங்கள் ஈட்டக்கூடிய லாபங்களையோ அவர் வந்து ஓரளவு கண்ட்ரோலில் வச்சுட்டு உங்களுக்கு நல்ல பலனாகவே மாற்றி கொடுப்பார். அதனால் அந்த ஒரு ஆரம்பத்துலேயும் அந்த மிடில் ஆஃப் the year அப்படின்னு சொல்கிறது வந்து ஓரளவு சமாளிச்சுக்கிறதா இருக்கும். அந்த ஆரம்பமும் அந்த முடிவும் பிற்பகுதியும் குரு பயிற்சி காலம் வந்து கொஞ்சம் நீங்கள் அப்படியே கொஞ்சம் முன்னையும் பின்னையுமா போயிட்டு வர மாதிரி தான் இருக்கும். அதை கொஞ்சம் நீங்கள் சமாளிச்சுக்கக்கூடிய ஒரு காலமாகத்தான் இருக்கும். அதனால் சில சேலஞ்சஸை நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. ஆனால் அதை வந்து ஓரளவு நீங்கள் அதை நீச்சல் போட்டு கரையேறிடலாம். வாழ்த்துக்கள். அதில் வந்து கவலையப்பட வேண்டாம். அதில் மீனராசிக்காரர்களுக்கு சமாளிச்சுக்கலாம். ஜென்மசனி அப்படிங்கிறதுனால மனசில் ரொம்ப போராட்டம் நிறைய இருக்கும். அதுவுமே வந்து இந்த குரு அதிசாரத்துக்கு வர காலம் வந்து கொஞ்சம் ஒரு பிரேக் மாதிரி கொஞ்சம் நீங்களே வந்து உங்களை உடம்பை மனசையும் கொஞ்சம் தெம்பாக ஆக்கிக்கூடிய ஒரு காலமாக நிச்சயமாக இருக்கும். வாழ்த்துக்கள்.
மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பகவான் நான்காம் வீட்டிற்கு வருகிறார். இந்த நான்காம் வீட்டிற்கு வரக்கூடிய குருவுக்காக எத்தனை நாள் ஏங்கி இருந்தோம் தெரியுமா? உண்மையிலேயே மூன்றாம் வீட்டிலே குரு இருந்த பொழுது ஒன்று பத்து கூடையவர் குரு, தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியாகப்பட்டவர். போன வருடத்திலெல்லாம் மூன்றாம் இடத்திலே மறைந்து தொழிலே இல்லாமல் இருந்திருப்பீங்க. மீனராசிக்காரங்கெல்லாம் என்ன இருக்கும், ஜாபே இல்லாமல் இருந்திருப்பீங்க. இப்போ பத் நான்காம் வீட்டிற்கு செல்லும் பொழுது நான்காம் வீடு என்பது என்னன்னா கேந்திர பலம். நான் தாண்டா இனிமேல் வந்து நின்னா தர்பாரு. வாழ்க்கையில மிகப்பெரிய சந்தோஷமே என்ன தெரியுமா? நீங்க இருக்கிற தொழில டாப்பரா இருக்கிறது தான். இந்த topper needs be topper always. நான்காம் வீட்டிலே குரு பகவான் வரும் பொழுது தொழிலில் நீங்க என்ன தொழில் வேணா பண்ணுங்க. சார் நான் இந்த மாதிரி இட்லி கடை தான் சார் வச்சிருக்கேன், என்ன வெக்கம்னு கேட்குறேன். அதில் வெக்கப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இட்லி கடை வச்சிருக்கேன், உங்கள் கடையில் இருக்கிற இட்லி மாதிரி வேறு எங்கேயுமே கிடைக்காதுங்கிற மாதிரி பெஸ்ட்டு கொடுங்க. என்ன தொழிலாக இருந்தாலும் அதில் ஒரு குவாலிட்டியாக பெஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், நீங்கள் தான் நம்பர் ஒன். உங்கள் கடை பிராண்ட் ஆக போது நீங்கள் நம்பர் ஒன் ஆக போகிறீங்க. அது என்ன கடை வச்சிருந்தாலும் சரி. ஸோ நம்பர் ஒன்னாக வரக்கூடிய யோகங்களை இந்த குரு பகவான் தருகிறார். நான்கில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார், ஆயுள் பாவத்தை பார்க்கிறார். ஆயுச குரு பார்க்கும் பொழுது என்ன ஆகும்னா ஆயுள் பாவம், அசையா சொத்துக்கள் அதிகமாகும். இந்த பத்திரங்கள், நீங்கள் போட்டு வச்சிருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, சேவிங்ஸு எல்லாம் அதிகமாக. அதே மாதிரி குரு பகவான் நான்கிலிருந்து ஏழாம் பார்வையாக பத்தை பார்க்குறார். தன்னுடைய சொந்த வீட்டை பத்தில் பார்க்குறார். தொழில் ஓட்டமும் நடையுமா, காலைல எந்திரிச்சா வேலை, சாயந்தரம் வேலை, வேலையாக கொடுத்து தூ கொள்றாங்க. ரெண்டு காலையும் தூக்கி கதவுல முட்டு கொடுத்துட்டு தூங்குவீங்க. அந்த அளவுக்கு முரட்டுத்தனமாக வேலை கொடுப்பாங்க. கல்யாண வீடுகள்லாம் பார்த்துருக்கீங்களா இல்லையா? கல்யாண வீட்டை பார்த்த வரைக்கும் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த வேலை பார்க்குறோன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் சார். நம்ம கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு, அவங்க அம்மா, உங்கள் அம்மா, உங்கள் அக்கா, அவங்க அம்மா அக்கா எல்லாம் ஒரே மாதிரியே இருப்பாங்க. அது எப்படி தான் இவங்க ஒரே மாதிரி இருப்பாங்கன்னே தெரியாது. எல்லாம் ஒரே மாதிரியே அழகாக இருப்பாங்க. இதில் ஒரே ஒரு ஜீவன் தலையெல்லாம் களைச்சி போட்டு கையில் ஒரு பரிசு தூக்கிட்டு ஒன்று சுற்றிட்டு இருக்கோம் இங்கே. யார்? நம்ம அப்பா தான். ஹே, வாழை மரத்தை கட்டுக்குதா டேய், க கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம் இவர் தான் அப்பாங்கிறத. அந்த மாதிரி பத்தாம் இடத்தை குரு பார்க்கும்போது தொழில் அபிவிருத்தியாகி ஒரு ஒரு வருஷம் உங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. டிரான்ஸ்ஃபர்மேஷன், உங்களை அழகுபடுத்தி கூட நேரம் இருக்காது. அதுக்கெல்லாம் எது நேரம் இல்லை. சேவிங் பண்ணி மூணு மாதம் ஆச்சு, இந்த மாதிரி கட்டிங் பண்ணி நாலு மாதம் ஆச்சு, இந்த மாதிரி சுற்றுவீங்க. வேலை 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 ஃபுல்லாக. இந்த சிட்டி படத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் இவ்வளோ பெரிய தாடி வச்சுட்டு வருவார். ஐஸ்வர்யா ராய் வந்து தான் அப்புறமா கட்டிங்லாம் பண்ண சொல்லுவாங்க. அந்தளவுக்கு பிஸியாகி கட்டிங் செய்வீங்க, மறந்துடுவீங்க. அந்தளவுக்கு நீங்கள் பயங்கர பிஸி ஆகிடுவீங்க. பத்தை குரு பார்க்கும் பொழுது, பன்னிரெண்டை குரு பார்க்கும் பொழுது இல்வாழ்க்கையில் சுகம், நற்பெயர், இன்டிமசி போன்ற விஷயங்கள்லாம் குரு பகவான் உண்டாக்குகிறார். பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு தொலைந்து போன பழைய கேஸு, பழைய பொட்டி கேஸெல்லாம் எடுத்து வெளியே போட்டுட்டு இருப்பார் ராகு, பஞ்சாயத்து போன்ற அதெல்லாம் குரு பகவான் சரி பண்ணுவார். ஸோ இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி இந்த ஒருவரிடம் வரக்கூடியது பலவிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தருவதாக அமைந்திருக்கிறது. நான்காம் வீட்டில் வருகிறார். நான்குங்கிறது அம்மா, அம்மாவுக்கு மட்டும் உடம்பு சரியில்லாமல் போகும், ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. நாலுங்கிறது வீடு மாடு மனை. அதனால் நிறைய லேண்டு லேண்டாக வாங்குவீங்க, வீடு வீடாக வாங்குவீங்க. ஒரு பதினாறு வீடு, இருபது இருபத்தி நாலு லேண்டு எல்லாத்தையும் வாங்குவீங்க. சும்மா சொல்லுவோம், ஆசைப்படுவோம். இந்த வருடம் ஃபுல்லாக நீங்கள் நிறைய இடம் வாங்குவீங்க, நிறையா சொத்துக்கள் சேருவதற்கான வாய்ப்புகளாக இருக்கும். ஸோ தொடர்ந்து நம்ம itamilthaai நிகழ்ச்சி அந்த ப்ரோக்ராமை பாருங்கள், என்னுடைய பதிவுகளை பாருங்கள். திரும்பவும் சொல்கிறேன், நாளைய தினத்திற்காக காத்திருங்க. இந்த பன்னெண்டு சீரீஸ் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்காதீங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.